டிஜிட்டல் கல்வியில் இந்தியாவின் புதிய படி. Welcome to Arima Media. October மாதம் கிராமப்புற மாணவர்களுக்கு கல்வி அணுகலை மேம்படுத்த புதிய முயற்சி தொடங்கப்பட்டது.
நல்ல விஷயம் தானே?
Vikalp எனப்படும் கல்வி மையங்கள் கிராமங்களில் அமைக்கப்பட்டன. இவற்றின் நோக்கம், எந்த இடத்தில் பிறந்தாலும் அனைத்து குழந்தைகளும் கல்வி பெறும் வாய்ப்பு பெற வேண்டும்.
சூப்பர்.
ஆசிரியர்கள் இல்லாத பகுதிகளில் டிஜிட்டல் கல்வி ஹப்கள் செயல்பட ஆரம்பித்தன. மாணவர்கள் கணினி, டேப்லெட் போன்ற கருவிகளைக் கொண்டு பாடங்களில் ஈடுபடத் தொடங்கினர். பாடங்கள் காணொளி, விளையாட்டு பயிற்சி ஆகிய முறையில் நடக்கின்றன. ஆசிரியர்கள் புதிய முறை பாடத்திட்டங்களை பயன்படுத்தி நேரடி கற்றலை உறுதி செய்கிறார்கள். பெற்றோர் மற்றும் கிராம தலைவர்களும் கல்வி மேம்பாட்டில் கலந்து அறிவுரை வழங்கினர்.
ஆஹா.
Vikalp மூலம் தவறிவிடப்பட்ட மாணவர்களை மீட்டு தொடர்ச்சியாக படிக்க ஊக்குவிக்கப்படுகிறது. இத்திட்டம் உயர்தர கல்வி அல்ல, எதிர்காலத்துக்கு தேவையான கற்றலை நோக்கமாக கொண்டுள்ளது. தொழில்நுட்ப கருவிகள் மட்டுமின்றி வாழ்க்கை அனுபவ பாடங்களும் இதில் சேர்க்கப்பட்டுள்ளன.
It's fantastic.
மாணவர்கள் இணைய வழித்தளங்கள் மற்றும் செயலிகளை பயன்படுத்தி பாடங்களை கற்றுக்கொள்ள முடிகிறது. இதனால் கிராமப்புறங்களில் உள்ள இடைவெளிகள் கல்வியில் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இணைய இணைப்பு மற்றும் பயிற்சி ஆசிரியர்கள் பற்றிய சவால்கள் இருந்தாலும் முயற்சி தொடர்கிறது. மாநில அரசுகள் மற்றும் கல்வி அமைப்புகளுடன் இணைந்து விரிவாக்கம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இது கல்வித்துறையில் நீண்டகால மாற்றத்தை நோக்கிய முன்னேற்றமாக கருதப்படுகிறது. கிராமப்புற மாணவர்கள் மட்டுமின்றி அவர்களது சமூகத்தினரும் கற்றலுக்கு தூண்டப்படுகின்றனர். இந்த முயற்சி பாரம்பரிய வகுப்பறை முறை குறைவான இடங்களில் நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். பள்ளியற்ற கிராமங்களில் கல்வி வாய்ப்பை எல்லாம் அனைவருக்கும் அளிக்கிறது. இந்த உண்மையான முன்னேற்றங்களை தெரிந்து கொள்ள Arima Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.